பிஜேபியை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. காரணம், வர இருக்கக்கூடிய தேர்தல் மோடியா ராகுல் காந்தியா என்பதல்ல. விஜய் இதை பற்றி அதிகமாக கவலைப்படுவதற்கு, விஜய் கவலைப்பட வேண்டியது இந்த இடத்தில் திமுகவை மறுபடியும் ஆட்சியில் நீடிக்க விடுவதா அல்லது திமுகவின் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதா, இதைத்தான் பார்க்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலுக்குத்தான் இந்த கொள்கையெல்லாம் அவர் வைத்துக் கொள்ளலாம். பாரதிய ஜனதா கட்சி அது இந்துக்களின் கட்சி, அது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி என்பது போல ஒரு தோற்றம் திட்டமிட்டு இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அப்படி உருவாக்கப்பட்ட அந்த கற்பிதம்தான் இவர்களுக்கான வாக்கு வங்கி. வெறும் வாக்கு வங்கிக்காக உருவாக்கப்படுகின்ற ஒரு போலித்தனமான முகத்திரை அது. அந்த முகத்திரையை கிழித்து பார்த்தால் இவர்கள் யாருமே பெரிய லட்சிய புருஷர்கள் ஒன்றும் கிடையாது. இவர்கள் அத்தனை பேருமே பாசிசத்திற்கு எதிரானவர்களும் கிடையாது.